புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் ஏழு தொடக்கம் ஒன்பது. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர், வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கின்றார் என்றனர், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ, இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். சிந்தனை. ஏரோது அந்திப்பாஸ் என்று அறியப்பட்ட குறுநில மன்னன் ஏரோது கலிலேயா வாழ் யூதர்களை சுமார் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆட்சி செய்தான். இயேசுவின் பெரும்பாலான பணி ஏரோதுவின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியிலேயே இடம்பெற்றிருந்தது. ஆகவே இயேசுவை பற்றி பல கதைகளை அவன் அறிந்து கொண்டான். இன்றைய நற்செய்தி வாசகம் ஏரோது இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான் என்று முடிவுறுகிறது. ஏனையவர்களைப் போல ஏரோதுவும் இயேசு போதித்த இடங்களுக்கு சென்று அவரது போதனையை கேட்டிருக்கலாம். ஆனால் அதை அவன் செய்யவில்லை. மாறாக இயேசுவை பற்றிய செய்திகளை பெற்றுக்கொண்டு அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடேயே இருந்து கொண்டான். தற்செயலாக ஏரோது திறந்த மனதோடு இயேசுவிடம் சென்று அவரது போதனையை கேட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? இவ்வாறு அவன் சென்றிருந்தால் மாபெரும் கொடையாகிய நம்பிக்கையை பெற்று கொண்டிருப்பான், மனமாற்றம் அடைந்திருப்பான், மீட்புக்கான தனது பயணத்தையும் தொடங்கியிருப்பான். ஆனால் ஏரோது தாறுமாறான வாழ்வு வாழ்ந்தவன், ஒரு கொடூரமான தலைவன் என்று அறியப்பட்டவன், மனம் திரும்பாத விபச்சாரியாக இருந்தவன், அதிகார மோகம் கொண்டவன். இது எமக்கு ஒரு பெரும் பாடத்தை கற்பிக்கின்றது. நாங்கள் இயேசுவுடனான தொடர்புகளையும் அவர் விடுக்கும் அழைப்பையும் இல இலகுவில் நிராகரித்து விடுவோம். ஏனென்றால் உண்மையில் நாங்களும் மனமாற்றம் பெற விரும்ப மாட்டோம் என்பதே ஆகும்.
எம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாள் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கின்றார். தொடர்ச்சியாக எமக்கு தமது நற்செய்தியை தந்து கொண்டே இருக்கின்றார். அவ்வாறு தரப்படுகின்ற செய்திகளை நாம் வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டாலும் அதில் சிலவற்றை அல்லது பலவற்றை தெரிந்தோ தெரியாமலோ கேட்காமலே விட்டு விடுவோம். கடவுள் சொல்பவற்றை நாம் கேட்பதில் முதன்மையானது எதுவென்றால், கடவுள் விரும்பும் எந்த வழியிலும் நாம் மாறுவதற்கான மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும் என்பதே ஆகும். இயேசுவை காண வேண்டுமென்று ஆவலோடு இருந்த ஏரோதுவை இன்று சிந்திப்போம். ஏரோதிடம் காணப்பட்ட நல்லதொரு பண்பு அது. ஆயினும் அவன் இயேசுவை சந்திக்கவில்லை என்பதையும் சிந்திப்போம். இயேசு கைது செய்யப்பட்ட நிலையிலேயே முதல் முறை, அதுவே ஒரே ஒரு முறை அவன் சந்தித்தான். சந்தித்த வேளையிலே இயேசுவை நகைப்புக்கு உள்ளாக்கினான். அவனுடைய மாற விரும்பாத நிலையை சிந்திக்கின்ற போது நாமும் எமது வாழ்வில் மாற விரும்பாத நிலையை கண்டுணர்ந்து கொள்வோம். ஆண்டவர் எம்மில் காண விரும்பும் மாற்றத்தை நாம் ஏன் மாற்றி காட்டாமல் இருக்கின்றோம்? செபம். ஆண்டவரே, எம் வாழ்வில் நீர் விரும்பும் மாற்றத்தை கொண்டு வர எமக்கு துணிவை தாரும். ஆமென்.